thank <laughs> you எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க எல்லோரையும் இங்கே பார்த்ததில் உங்களோட அந்த ரெஸ்பான்ஸை நான் வந்து நேரடியாக வந்து கேட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் அவ்வளோ பாராட்டுக்கள் இதெல்லாம் பாலாசருக்கு தான் போய் சேரும் அண்ட் சுரேஷ் காமாட்சி சார் ஏன்னா பல தடைகளை தாண்டி இன்றைக்கி வந்து நாங்கள் படத்தை இங்கே கொண்டு வந்தோம் ஆனால் ஃபர்ஸ்ட் ஷோ நாங்கள் வந்து போய் தேட்டரில் பார்க்கும் போது ஆடியன்ஸோட ரியாக்ஷன் அது எவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு பதிலாக இருந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது லேடிஸ்க்கெல்லாம் பிடிச்சிருக்கு ஃபேமிலிஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பசங்க எல்லாம் சூப்பர்னு இன்றைக்கி என்னோட பர்ஃபாமன்ஸை பற்றி பேசுகிறாங்கன்னா அது வந்து பாலாசர் தான் காரணம் ரொம்ப ரொம்ப நன்றி என்னோட கெரியரில் இது ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சிருக்கு அண்டு எல்லோரும் போய் தேட்டரில் பாருங்கள் ஐ திங்க் இங்கே வந்த எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் என்னோடய நன்றி ஏன்னா அமேசிங் ரெஸ்பான்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க ஸோ மக்கள் எல்லோரும் போய் தேட்டரில் பாருங்கள் ஐ திங்க் நிச்சயமாக உங்களுக்கு அந்த பாதிப்பும் அந்த ஒரு உணர்வும் உங்களுக்கு புரியும் தேங்க்யூ ஸோ மச் லவ்லி ரெஸ்பான்ஸ் நாங்கள் இப்போ தொடர்ந்து அடுத்தடுத்த தேட்டரில் போய் படத்தை பார்க்க போகிறோம் ரியலி ரியலி ஹாப்பி தட் எல்லா இடத்துலையும் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்ருக்கு அண்ட் பாசிட்டிவ் கிடைச்சிட்டு கிடச்சிட்ருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச்

அவர் சொன்னது தானே வரவேற்கத்தக்கது இன்னைக்கு வந்து கரண்ட் இஷ்யூவாக இந்த படம் பேசுது ஸோ அது வந்து ஆடியன்ஸ்ட்டு போய் ஈஸியாக ரீச் ஆகிருக்கு இன்றைக்கி எல்லாம் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஆ ஆ அது அதுக்கான காரணம் எல்லாமே வந்து அந்த பாட்டில் சொல்லி நீங்கள் நீங்க அந்த பாட்டை திரும்புவதை போய் கேளுங்க ஆடியோல கேளுங்க கேட்டு நீங்க எனக்கு கேளுங்க நான் பதில் சொல்றேன் ஏன்னா அந்த பாட்டில் அதுக்கான விளக்கம் எல்லாமே சொல்லி யாருக்கும் பழங்க அப்படிலாம் கிடையாது மனிதம் தான் தெய்வம்ன்றோம் அதாவது சாமியை தூக்கி வச்சு பேசுகிறேன் பெரிய அப்படிலாம் கிடையாது மனிதன் முக்கியம்ன்றோம் கடவுள் எல்லாருக்கும் அவங்கவுங்க நம்பிக்கை இருக்குது கடவுள் அதுக்காக என் நம்பி யாரோட நம்பிக்கையில் யாரும் தேட முடியாது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அந்த நம்பிக்கை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண முடியாது அது வேற அதெல்லாம் தாண்டி மனித முக்கியன்றது தான் நம்ம பேசப்பட்டது பேசாமலே சம்பவம் பண்ணியிருக்காருல்ல நீங்கள் டயலாக் பேசி சம்பவம் பண்ணுறத விட பேசாமலே சம்பவம் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை

சரி இப்ப இந்த மக்கள்கிட்ட போய் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படி இல்ல பிரதர் அருக்குன்னு அதாவது ஒரு தனி மனிதனா உள்ள கோவம் தான் இப்ப எனக்கு இப்ப தனி மனிதனா எனக்கு ஒரு கோவம் இருக்கும் ஒரு தப்பு பண்ணணும் அது சட்டமாக்க முடியாது அது என்னோட தனி மனிதன் விருப்பம் அதெல்லாம் சட்டமாக்கிட்டு நீங்க இதெல்லாம் பண்ணுங்க நம்ம சொல்ல முடியாது

இமேஜை கிடைக்கிற மாதிரி அந்த இயற்கை உபாதை சீன் வேணுமா ரெண்டாவது நீங்க ஒரு ஜிம் பாடியும் கூட ஜிம் பாடி இந்த மாதிரி உழைப்பாளிகளுக்கெல்லாம் அந்த மாதிரி கேஸ் ரிலீஸ் ஆகாது அதுக்கே அந்த சவுண்ட் நீங்கள் அதை சொல்லியிருக்க கூடாது அது மட்டும்தான் உறுத்தலாக இருக்கு மற்றபடி படம் பிரமாதமாக இருக்கும் இந்த படத்துல ஒரு ஜிம்பாடு இல்லையானே இந்த படத்துல வந்து அவர் வந்து ஒரு விளிம்பில்லை மனிதன் தான் கண்டிப்பா அவங்களுக்கு அந்த இது இருக்கும் நீங்க இல்லையா மறக்க முடியாது சார்

அப்படிலாம் கிடையாது இப்போ நான் வந்து வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போவேன் பால் அப் நிறைய பாதையிலாம் அப்படியே ஏற்றுக்கிறேன் அதை அதை சொல்கிறோம்ல இது கடவுள் நம்பிக்கையாக நீங்கள் பார்க்காதீங்க உரிமையில அதே சொல்கிறேன் உங்கள் தனி மனிதனோட நம்பிக்கை யாருமே கெடுக்கக்கூடாது மதம்ன்றதோ இது வந்து நம்ம நம்மளுடைய நம்பிக்கை எந்த மதமாக இருந்தாலும் அவங்களுடைய நம்பிக்கை கெடுக்கக்கூடாதுன்ற அவங்கவுங்க விருப்பத்துக்கு அவங்கவுங்க ஒன்று வேண்டிக்கிறேன் என்னுடைய நம்பிக்கை நீங்கள் கெடக்கூடாது அந்த கேரக்டர் வந்து அது வந்து நான் எல்லாமே இருக்கேன்றது அதில் உள்ள மூணு மதத்துக்குள்ளே ஒற்றுமையாக இருப்பாங்க நீங்கள் அப்படி தான் பார்க்கணுமே தவிர நீங்கள் கிறிஸ்டின் தான் இப்படி இருங்கன்னு நம்ம சொல்லலை நம்ம அந்த கேரக்டராக தான் நீங்கள் பார்க்கணும் நீங்கள் எல்லாரும் இப்படி இருங்கன்னு நம்ம எங்கே சொன்னால் அதில் மற்றவங்களும் அப்படி இல்லையே அவர் ஒரு ஆள் அப்படி இருக்காரு ஏன்னா அவருக்கு அந்த பொண்ணு தான் வச்சு விடும் அந்த குழ என்னோடய தங்கச்சி தான் அவருக்கு வச்சு விடும் ஸோ அதை ஏற்றுக்கொண்ட நீங்கள் கமல் சார் ஒரு இதில் சொல்லியிருப்பாரு அதாவது வந்து என் என் மகள் வந்து எனக்கு வந்து இறை நம்பிக்கை கிடையாது என் மகள் வந்து எனக்கு பொட்டு வைப்பாங்க நான் அதை அழிக்க மாட்டேன் அப்படின்னு ஏன்னா அது வந்து என் மகளோட நம்பிக்கை அதை நான் அழிக்க மாட்டேன் அது மாதிரி அந்த பாதிரியாருக்கு அந்த பொண்ணு வைக்கிறாங்க அது வந்து அவங்க அவங்க அந்த பாதியார் மேல இருக்க அந்த பொண்ணுக்குள்ள நம்பிக்கை அவருக்கு அது அந்த பொண்ணுக்கு மேல உள்ள பாசம் அது நம்பிக்கையாக தான் நீங்கள் பார்க்கணும் நீங்கள் அங்கெல்லாம் கடவுள் அதை தான் இது மனிதன் பேசக்கூடிய படம் தான் இது கடவுளோ மற்ற இதை பேச மனிதன் பேசக்கூடிய படம் அதனால தான் ஓப்பனிங்கில் பிள்ளையாரையும் நம்ம பெரியாரையும் வந்து சமப்பட்டிக்கணும் தேங்க் யூம்மா தேங்க் டா தேங்க் யூ சோ மச் நீ நீ இல்லை இல்லை கேட்ட நீங்க இஸ்வி தான் காலைல வளரையே நீங்கள் இல்லை அதுக்காக நேத்தனை இரவு நாங்க எடுத்துக்கிட்ட ரிஸ்க் தான்

அது நிச்சயமா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தது அவங்களோட குரல் தானே எனக்கு அவர் வேலை வாங்க வாங்க எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா நம்மளோட பெஸ்ட் எடுத்துட்டு வராருன்றதுதான் எனக்கு எங்கேயுமே வந்து ஒரு சளிப்போ இதுவோ இல்லை ஏன் இவ்வளோ பண்றோன்ற ஒரு இதுவுமே இல்லை இன்னைக்கு ஆடியன்ஸ் அதை பார்த்து பாராட்டும் போது அந்த அந்த சந்தோஷத்துக்காக தான் வேலை செஞ்சிருக்கோம் இன்னைக்கு அது நடக்குன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை சார் கரெக்டா செதுக்கி இருக்கார் நம்மள இன்னைக்கு அவங்க பாக்குறது பாலாசரோட விஷன் அவ்வளவுதான் தேங்க்யூ அதுதான் எல்லாம் பேர் இருக்கா இந்த இடத்துல ஐநூறு பேர் இருக்கா எல்லாரும் ஒரே மாதிரியான இருக்கா

அண்ணா கிளைமேக்ஸ் காட்சி என்ன நம்ம கிளை சிஸ்டரோட இருக்குதுல கிளைமேக்ஸ் காட்சி எனக்கு கொஞ்சம் அது வாய் பேச முடியாத ஒருத்தர் உணர்வுகளை வெளியில் சொல்லணும்ல அந்த அது வந்து அப்போ வந்து நாங்களுக்கு பாட்டு கூட கிடையாது பாட்டு இல்லாம நாங்க எடுத்தோம் இப்போ நீங்க பாக்குறது பாட்டோட சிங்க் ஆகிருக்கே தவிர அப்போ வந்து பாட்டு இல்லாம அந்த வரிகளை மட்டும் வச்சு நம்ம ஒரு விஷயம் நம்ம பண்ணோம் அதுதான் இன்னைக்கு எல்லாரும் அப்ரிஷியேட் பண்றாங்க

எல்லாருமே வந்து அதை எந்த ஒரு ஆட்சேபணமும் பண்ணலை ஏன்னா இது வந்து எந்த இடத்துலையும் முகசூலிப்பே இல்லை ஏன்னா இது வந்து அந்த ஒரு பாதிப்பை நம்ம சொல்லணும் அதுக்கான ஒரு விஷனாக தான் அது இருந்துச்சே தவிர எங்கேயுமே யாருமே எந்த ஒரு எல்லாருமே பாராட்டினாங்க ஸோ அதனால எல்லாருமே வந்து பார்க்குற மாதிரியான ஒரு என்னம்மா அது தேங்க்யூ பாருங்க கேள்வி பொனியை வச்சுருக்கு என்னங்க ஏன்னா இது என்னது

இல்லை அது தான் எப்போதுமே ஒரு ஸ்ட்ரா ஸ்ட்ராங்கான ஒரு சட்டம் வேணுன்றது தான் எல்லாருமே கேட்குறோம் இப்போ நம்ம எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு இதுதானே இப்போ காமன் பீப்புள் எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா இந்த தவறுகள் நடக்கிறத நம்ம தடுக்கலான்ற இது தான் இந்த படத்துலேயும் எண்டில் என்ன இருக்குது நிறைய பேர் ஏன் இதை வந்து ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்னா அது அந்த போல்டான ஒரு விஷயம் தான் ஸோ அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தேங்க் யூ என்னண்ண ரொம்ப நல்லா இருக்குண்ண என்னோட படம் எனக்கு எல்லாமே பிடிக்கும் எப்படி என் படத்தை இது நல்லா இருக்கு நல்லா இருக்கு எனக்கு பிடிச்சிருக்குன்னு எடுப்பேன் அது உங்களுக்கு சம்டைம் பிடிக்கும் பிடிக்காம போகும் எனக்கு ஒரு வகையில் கனெக்ட் ஆகும் ஸோ உங்களுக்கு அது கனெக்ட் ஆகாமல் இருக்கலாம் அதுக்காக எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது பட் எனக்கு பிடிச்சதே எடுத்து எல்லா படமுமே என்னோட படம் பிடிக்கும் மக்கள் மக்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்கிறாங்க மக்கள் பிடிக்கலன்னு சொல்ல மக்கள் நீங்கள் மக்கள் தானே எல்லாருக்கும் பிடிச்சிருக்குல்ல அதுதான் நீங்கள் தான் மக்கள் தேங்க்யூ ஸோ மச் நாளைக்கே கூட பார்ப்பாரு

சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ணா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் உங்கள் எல்லாரோட பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ்க்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் படத்தை வந்து இன்னும் என்பதும் எல்லா ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ நன்றி பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா தேங்க் யூ தேங்க்யூ பிரதர்ஸ் தேங்க்யூண்ணா